அடுத்த முறை விளக்கு கழுவும் போது இந்த ஒரு பொடியை மட்டும் தேய்ச்சி உங்களோட விளக்கை கழுவி பாருங்கள். உங்களோட விளக்கு எந்த அளவுக்கு கருப்பாக அழுக்காக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பொடி போட்டாலே சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் கருப்பு ஆகவே ஆகாது. ஜென்ரலாக நம்ம விளக்கு கழுவுறதுக்கு பீத்தாம்பரி யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த பொடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு எஃபெக்டிவ் கிடைக்கும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற விளக்கெல்லாம் மந்த்லி ஒன்ஸ் ஆவது நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைனா இந்த மாதிரி பயங்கரமாக அழுக்கு பிடிச்சி க்ளீன் பண்ண முடியாத அளவுக்கு எஃபெக்டிவாக மாறிடும். உப்பு தண்ணி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். நம்ம என்னதான் விளக்கு அதிகமாக கழுவி வச்சாலும் கொஞ்சம் கூட ஷைனே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அழுக்கு போன மாதிரியே இருக்காது. இந்த மாதிரி கருப்பு பிடிச்சி கலர் கூட சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் ஒரு அரை அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. உங்கள் பூஜை பொருள்லாம் எந்த அளவுக்கு மூழ்குமோ அந்த அளவுக்கு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் நான் கொஞ்சமாக சிட்ரிக் ஆசிட் சேர்க்குறேன். சிட்ரிக் ஆசிட்ங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை, கிட்டத்தட்ட லெமன் மாதிரி தான் இருக்கும். இது நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் அவைலபிளாக இருக்குது. ஒருவேளை அது கிடைக்கலன்னா நீங்கள் நார்மல் லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதோட எஃபெக்ட் வந்து கொஞ்சம் லெமனை விட ஜாஸ்தியாக இருக்கும், அவ்வளோதான். சிட்ரிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு சக்கரை மாதிரி இருக்கும். அதை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்து தண்ணியில் கரைச்சி விட்டுறேன். ஒருவேளை உங்ககிட்ட சிட்ரிக் ஆசிட் இல்லைன்னா நீங்கள் 2 பெரிய லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியில் நம்ம வாஷ் பண்ண வேண்டிய பூஜை பொருள்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. லெமன் வாட்டரில் இந்த மாதிரி நீங்கள் விளக்கெல்லாம் ஊற வைக்கும்போது அந்த விளக்கில் உள்ள எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகி வெளியே வந்துடும். நம்ம ரொம்பலாம் தேய்ச்சி கழுவ வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்காக தான் இந்த மாதிரி ஊற வைக்கிறோம். ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எண்ணெய் கரையெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம பூஜை பொருட்களை எப்பவும் போல் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம விளக்கு கழுவுறதுக்கு ஃபஸ்ட்டு புளி எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு லெமன் சைஸுக்கு இருந்தால் போதும். எப்போவுமே விளக்கு கழுவும் போது புளி போட்டு தேய்ச்சிங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்டிவ் கொடுக்கும். ஒரு சின்ன பாத்திரத்தில் புளி போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. விளக்கு ஊற வச்சுருந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், பாதி அளவுக்கு அழுக்கு போய் நல்லா பிரைட்டாக இருக்கும். மீதி உள்ள அழுக்கை மட்டும் நம்ம இப்போ தேய்ச்சி எடுத்தால் போதும். புளி நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக புளி எடுத்து நம்ம வாஷ் பண்ண வேண்டிய பூஜை ஐட்டம்ஸ்லலாம் ஜஸ்ட் அப்ளை மட்டும் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கூட இடம் மிச்சம் வைக்காமல் எல்லா இடமும் ஒரே ஈவனாக வர மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. ரொம்பவெல்லாம் தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. விளக்கு ரொம்ப கருப்பாக இல்லை, நார்மலாக தான் இருக்குன்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க.
பீதாம்பரி போட்டு நம்ம பூஜை ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பிரைட் ஷைன் கொடுக்கும். ஆனால் உங்களோட பூஜை ஐட்டம்ஸ்க்கு லைஃப் வந்து அது கொடுக்காது. சீக்கிரமாக அது டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ கெமிக்கல்ஸ், ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் அதில் இருக்குது. அதனால் நீங்கள் எப்போயாவது மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஜென்ரலாக இந்த மாதிரி மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதான் உங்கள் பூஜை ஐட்டம்ஸ்க்கு நல்ல ஒரு லைஃப் கொடுக்கும். புளி போட்டு அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த பூஜை ஐட்டம்ஸ் நல்லா ஊறினா போதும். 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம விளக்கெல்லாம் இப்போ வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஜென்ரலாக நம்ம நார் போட்டு தேய்ப்போம், இல்லைனா வைக்கோல் போட்டு தேய்ப்பாங்க. அந்த காலத்தில் சாம்பல் யூஸ் பண்ணி தேய்ப்பாங்க. ஆனால் நான் இப்போ வந்து செங்கல் பொடி வச்சு இந்த விளக்கை வந்து வாஷ் பண்ணி காட்ட போகிறேன். செங்கல் பொடியை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் போதும். இது போட்டு தேய்க்கும் போது உங்களுக்கு ஜென்ரலாக நார் போட்டு தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுவே உங்களுக்கு ஸ்க்ரப்பர் மாதிரி தான் யூஸ் ஆகும். எங்கெல்லாம் உங்களுக்கு அழுக்கு இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சமாக போட்டு நல்லா தேய்ச்சா போதும். பயங்கரமான அழுக்கு வந்து ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். செங்கல் பொடியை போட்டு நான் வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்லாவே எஃபெக்ட் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரே வாஷில் உங்கள் பூஜை பொருள் ஐட்டம்ஸோட அழுக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சி மாங்க மாங்கன்னு போட்டு எதையுமே தேய்க்காதீங்க. அது உங்களோட விளக்கு பூஜை ஐட்டம்ஸோட லைஃபவே வந்து ஸ்பாயில் பண்ணிடும். விளக்கு நல்லா தேய்ச்சி கழுவுனதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் நான் உங்களுக்கு கழுவி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அழுக்கெல்லாம் போய் நல்லா பிரைட்டாக புதுசு மாதிரி இருக்குன்னு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரே வாஷில் நம்ம கரையெல்லாம் போகணுன்னு ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தேய்க்க தேய்க்க தான் இந்த அழுக்கெல்லாம் வந்து ரிமூவ் ஆகும். இதே மாதிரி பூஜை ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம கழுவுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லா பூஜை ஐட்டம்ஸையும் நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு புதுசு மாதிரி நல்லா பளபளன்னு இருக்குன்னு. பூஜை பொருள்லாம் கழுவுனதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ஒரு வேஸ்ட் கிளாத் மாதிரி எடுத்துகிட்டு நம்ம கழுவுன பாத்திரத்தில் இருந்த தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துருங்க. பூஜை பொருளெல்லாம் கழுவுன உடனே துடைக்காமல் விட்டுட்டிங்கன்னா அதுவே கருப்பாகிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. அதனால் சுத்தமாக நல்லா தொடச்சி அதுக்கப்புறம் காய வச்சு எடுத்துருங்க. மந்த்லி ஒன்ஸ் இதே மாதிரி நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பூஜை ஐட்டம்ஸ் நல்லா ஒரு ஷைன் வரதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.